அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே,
சிறப்பு மிகுந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம்.
ஆகவே இன்று நாம் மிகவும் முக்கியமாக குர்பானி கொடுப்பவர்கள் தெரிந்திருக்க வேண்டிய சட்டங்களை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுக்கு குர்பானி என்னும் பெருமைமிக்க ஒரு முறையை வழங்கியுள்ளான். ஆனால் அதற்கும் ஒரு கட்டுப்பாடு, ஒரு சுன்னா உண்டு. அதனை கடைபிடிக்காததால் நம்முடைய குர்பானி ஏற்கப்படாமல் போகலாம். எனவே இந்த வீடியோவில் குர்பானி கொடுக்க விரும்பும் ஒருவர் தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமான பத்து சட்டங்களை பார்ப்போம். குர்பானி சிலர் மீது வாஜிபாகவும் சிலர் மீது சுன்னாவாகவும் உள்ளது. ஒருவர் நிதியளவில் திறன் வாய்ந்தவராக, அதாவது வசதி படைத்தவராக இருந்தால் குர்பானி செய்வது வாஜிபாகிறது. மூன்று நாட்களில் குர்பானி செய்யாமல் இருப்பவராக இருந்தால் தம் தொழுகை இடத்துக்கு அருகே வர வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யார் மீது குர்பானி வாஜிப் என்றால் முழுமையாக வளர்ச்சி அடைந்த நபர், ஆணோ பெண்ணோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். அதுபோல் பொருளாதார வசதி உடையவராகவும் இருக்க வேண்டும். குர்பானி செய்வதற்கான நேரம் ஈத் தொழுகைக்கு பிறகு முதல் மூன்று தினங்கள், அதாவது துல்ஹஜ் பிறை பத்து, பதினொன்று, பனிரெண்டு, இந்த மூன்று தினங்களும் குர்பானி செய்வதற்கான நேரமாகும். இதற்கு முன்பாக குர்பானி அறுத்தால் அது ஏற்கப்பட மாட்டாது. துல்ஹஜ் ஒன்னாம் தேதி முதல் குர்பானி செய்ய விரும்பக்கூடிய நபர் துல்ஹஜ் மாதம் ஆரம்பித்தவுடன் நகம், முடி போன்றவற்றை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், குர்பானி கொடுப்பதற்கு உடைய ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஒட்டகமாக இருந்தாலும் சரி, அது முழு வளர்ச்சி பெற்று உடல் நலம் சரியானதாக இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒட்டகத்தினுடைய வயது ஐந்தாக இருக்க வேண்டும். மாடு இரண்டு வயது உடையதாக இருக்க வேண்டும். ஆடு ஒரு வயதுடையதாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் குர்பானி கொடுக்க தேர்வு செய்யும் விலங்கானது நல்ல திடகாத்திரமானதாகவும் உடல் நலம் சரியானதாகவும் கரெக்டான வயது இருக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ஆடினுடைய வயது, நாம் ஆடு குர்பானி கொடுக்க போகிறோம் என்றால் அந்த ஆடு கண்டிப்பாக ஒரு வருடத்து ஆடாக இருக்க வேண்டும். மாடு குர்பானி கொடுப்போம் என்றால் அதனுடைய வயது இரண்டாக இருக்க வேண்டும். ஒட்டகம் என்றால் கண்டிப்பாக ஐந்து வருடத்தை தொற்றிருக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் கண்கள் இல்லாமல் நசுங்கிய நகம் போன்ற பிரச்சனைகளோட குறைபாடுகளோடு உள்ள விலங்குகள் குர்பானிக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. குர்பானி கொடுக்கும் பொழுது அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த விலங்கிற்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாமல், அதாவது கூர்மையான கத்தி கொண்டு அல்லாஹ்வின் பெயரால் தக்பீர் கூறி அதனை அறுக்க வேண்டும். அதனை அறுத்த பின்பு அதனை மூன்று பாகங்களாக பிரித்து ஒரு பங்கை நமக்கும், மற்றொன்று பங்கை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுக்க தர்மமாக கொடுக்கவும். மேலும் முழுவதையும் தர்மமாக கொடுப்பதற்கும் நமது மார்க்கத்தில் அனுமதி உள்ளது. குர்பானி கொடுப்பதற்கு ஆடு மாடு போன்ற விலங்குகளை கொடுக்காமல் பணத்தை தர்மமாக கொடுத்தால் அந்த குர்பானி ஏற்கப்பட மாட்டாது. அதே போல நிய்யத் இல்லாமல் செய்தால் இந்த குர்பானிக்கு மதிப்பில்லை. இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் மகிழ்ச்சிக்காக என்று மனதில் நாம் நிய்யத்து செய்ய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நம்முடைய நிய்யத்து சரியாக இருந்தால் நம் செயல் சிறிது என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதனை பெரிதாக ஏற்பான். குர்பானி என்பது ஒரு புனிதமாகும். அதனை மரியாதையுடன் அறிவுடனும் செயல்பட்டு கொடுக்க வேண்டும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல இஸ்லாமிய அறிவுக்கு Way to janna சேனலை subscribe பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.